உங்கள் அன்பிற்குரிய காளிராஜ தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு நான் பேசப்போகிற தலை தலைப்பு என்னவென்றால், காமராஜர் மக்கள் கட்சி பல மாவட்டங்களிலே அங்கே உள்ள பிரச்சனைகளுக்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. அந்த விதத்திலே வருகிற வாரத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டு இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று ஈரோடிலே மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆட்சியாளர்களுக்கு அந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு செல்வதற்காக, அதன் மூலம் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்வதற்காக நாம் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். அந்த விஷயத்திலே Erode தேர்தல் சில நாட்களுக்கு முன்பால் நடந்தது. அப்போது நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் பேசினார்கள். ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால், நிறைய குடும்பங்களுக்கு அங்கே பட்டா கொடுக்கப்படவில்லை என்கிற ஒரு விஷயமும் அங்கே வெளிவந்தது. அதை சொல்லும்போது நமது ஈ வே ராமசாமி பெரியார் அவர்களுடைய குடும்பத்திற்கு கூட மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் பட்டா எல்லாம் கொடுத்தார்கள். அது வரைக்கும் அவர்கள் பட்டா இல்லாமல் தான் அந்த வீடுகளிலே வாழ்ந்தார்கள் என்பது போன்ற ஒரு செய்திகளை எல்லாம் நாம் பார்த்து, அப்படி அரசியலில் பலம் கொண்டவர்கள் ஈஸியாக அங்கே அந்த பட்டாக்கள் எல்லாம் கொடுக்கப்படும் போது ஏழை மக்களுக்குடைய வீடுகள், அவர்கள் பல ஆண்டுகளாக அவர்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள், அவர்களுக்கும் உரிய விதத்திலே இந்த பட்டாக்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை நாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த ஏழை மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்லும் போது அவர்களுக்கு அங்கே சரியாக அவர்கள் நடத்தப்படுவதில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை எல்லாம் அங்கே கேட்பதற்கு நாதி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தான் இவர்கள் பல ஆண்டுகளாக அவர்கள் இந்த கோரிக்கைகளை வைத்தாலும் கூட அந்த இந்த மாதிரியான பட்டா கொடுக்கும் விஷயங்களை எல்லாம் அரசியலுடைய அவர்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அது இல்லாத அது இல்லாமல் சாதாரண மக்களுக்கும் உள்ள ஒரு ஆட்சியாக நமது இந்த இந்திய அரசினுடைய ஆட்சியும் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியும் நடக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். அதனால் அங்கே பட்டா கொடுக்கப்படாத குடும்பங்களுக்கு உடனடியாக பட்டா கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்திலையும் நாம் அந்த இடத்திலேயும் நாம் வைத்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செயல்படுத்துவோம். அதே போன்று அங்கே இருக்கின்ற நெசவாளர்களுக்குள்ள பிரச்சனைகள், அதே போன்று அங்கே உள்ள சுகாதார பிரச்சனைகள், தண்ணீர் பிரச்சனைகள் போன்றவைகளெல்லாம் நாம் கனவு கவனத்தில் எடுத்து அதற்காகவும் நாம் அந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியினுடைய தலைமையில் மிக சிறப்பாக மிகச்சிறந்த ஆளுமைகளுடைய தலைமையிலே நடந்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் குமரையா, அதே போன்று இந்த வழிகாட்டு குழுவினுடைய தலைவராக இருந்து செயல்படுகின்ற நண்பர் தியாகராஜன் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ளவர்கள். அதே போன்று சென்னையிலே இருக்கின்ற நமது ரங்கராஜன் போன்ற மிகப்பெரிய காந்திய பக்தர்களாகவும் காமராஜருடைய வழிவந்தவர்களாகவும் அங்கே மதுவிலக்குக்காகவும் பிற சிறந்த அளவிலே அவர்கள் அங்கே பணியாற்றி வருகிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மகளிரினுடைய தலைவி வள்ளி ரமேஷ் அவர்கள், அதே போன்று அவருடைய செயலாளர் மீனா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இங்கே இந்த காமராஜர் மக்கள் கட்சியிலே அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அதே போன்று சாந்தகுமார் போன்ற இளைஞர்கள் எல்லாம் பெரிய அளவிலே இங்கே பங்காற்றி வருவதில் நாம் நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் காமராஜர் மக்கள் கட்சி என்பது ஒரு சின்ன ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த சேனையும் தமிழக அரசியலிலே மிகப்பெரிய ஒரு பலமிக்க ஒரு சேனையாக வருங்காலத்திலே செயல்படும். அதை நோக்கி நாம் பயணிப்போம். இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நாம் குரல் கொடுப்போம், அதை வென்றெடுப்போம். இந்த மக்களுடைய குறைச்ச பிரச்சனைகள் எல்லாம் குறைக்கப்பட வேண்டும். அமைதியான ஒரு வாழ்க்கை தமிழக மக்கள் வாழ வேண்டும். டெல்லி அரசியலிலே தமிழர்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதை நாம் நம்ம எண்ணங்களாக கொண்டு நாம் தொடர்ந்து ஐயா தமிழக மணியுடைய தலைமையில் நாம் செயல்படுவோம். நான் கடந்த நாளங்கள் காலங்களிலே ஒரு சில மாவட்டங்களுக்கு நான் சென்ற போது, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்திலே நான் செல்லும் போது அங்கே கதிரவன் அவர்களை நான் சந்தித்தது. அதே போன்று கடந்த மாதம் நான் திருப்பூருக்கு சென்ற போது அங்கே நான் அவர்கள் கருப்பையா அவர்களையும் அதே போன்று ராஜேந்திரன் அவர்களையும் சந்தித்த போது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படி ஒரு ஒரு சிறப்பான மக்களை எல்லாம் காமராஜர் மக்கள் கட்சி பல ஆண்டுகளாக இந்த சமூக சேவையிலே ஈடுபட்டு வருகின்ற இந்த மக்களோடு நாம் பயணிக்கும் போது நாம் மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை ஒரு வெற்றிகரமான ஒரு தருணமாக மாற்ற வேண்டும். அதற்காகத்தான் நாம் தொடர்ந்து உழைப்போம் என்று சொல்லி இந்த வருகின்ற இருபத்தி ரெண்டு ரெண்டு இரு இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று பத்து முப்பது மணிக்கு ஈரோடு மாநகரில் நடக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நமது நண்பர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மாநில நிர்வாகிகளும் நமது தொண்டர்களும் கட்சியினுடைய தொண்டர்களும் மிகப்பெரிய அளவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.